நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
கடந்த ஒரு ஆண்டில் எண்ணற்ற பணிகள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நிறைவேறியுள்ளது. என்ன எண்ணற்ற பணிகள்? ஒன்று, கல்விக்கு நம்ம பிள்ளைகள் யாரெல்லாம் கேட்டிருந்தாலோ அதில் ஒன்று எந்த பாகுபாடும் கிடையாது. அத்துணை நகரத்தார் பிள்ளைகளுக்கும் அந்த கல்விக்காக பணம் கொடுக்கப்பட்டது. அடுத்த ஆண்டும் கூட யாருக்கெல்லாம் பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கல்விக்கு, கல்லூரிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம், பள்ளி கல்விக்கு கொடுக்கல. பிஎஸ்சி அதாவது under graduation, post graduation, medical, engineering, polytechnic இது போன்ற படிப்புகளுக்கு காசி சத்திரத்திலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் கேட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு நன்கொடைகள் வழங்கியுள்ளோம். ஒன்று. இரண்டாவது, திருமணங்களுக்கு யாரெல்லாம் கேட்டிருந்தார்களோ அவர்களுக்கு ஒரு திருமணத்திற்கு பத்தாயிரம் வீதம் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக முதியோர் உதவித்தொகை சற்றேறத்தாழ அறுநூத்தி பத்து நகரத்தார்களுக்கு விண்ணப்பித்தவர்கள் அனைவருக்கும், அதாவது அறுபத்தைந்து வயதை கடந்திருக்க வேண்டும், அப்படி விண்ணப்பித்தவர்களுக்கு அறுநூத்தி பத்து நகரத்தார் பெருமக்களுக்கு மாதம் ரூபாய் ஐநூறு வீதம் கடந்த ஓராண்டாக கொடுத்திருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஆண்டும் இது தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தானம் என்பது இருப்பதை கொடுப்பது, தர்மம் என்பது அறவழி நடப்பது. நகரத்தார் பெருமக்கள் அறவழி நடந்தே பழக்கப்பட்டவர்கள். ஐயாயிரம் வருட பாரம்பரியம் மிக்க தமிழ் மொழிக்கு இணங்க நகரத்தார் பெருமக்களும் நகரத்தார் இனமும் நகரத்தார் பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கங்கள் அத்துணையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் நகரத்தார் சமூகம். இந்த சமூகத்தில் நாம் பிறந்ததில் பெருமை கொள்வோம். இறைவனுக்கு நன்றியை தெரிவிப்போம். நகரத்தார்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
தேவக்கோட்டையில் கண்ணம்மை மீனாட்சி சுந்தரம் திருமண மண்டபம் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. முன்னூத்தி ஐம்பது நபர்கள் அமரும் ஹால், நூத்தி எழுபது நபர்கள் உணவருந்த டைனிங் ஹால், நாற்பது கார்கள் நிறுத்தும் வசதியுடைய கார் பார்க்கிங், லிப்ட், ஜெனரேட்டர், குளிர் சாதன வசதியுடன் கண்ணம்மை மீனாட்சி சுந்தரம் திருமண மண்டபம் ஏசி, தேவக்கோட்டை.
ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நமது பழனி சத்திரத்தில் தைப்பூச திருவிழா, ஐந்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய சொற்பொழிவு கூட்டம் இனிதே துவங்க உள்ளது. முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுகின்ற நிகழ்வு. திரு குத்துவிளக்கை நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற நீதியரசர் டத்தோஸ்ரீ ராஜகோபுரம் மே சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களை திருக்குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைக்குமாறு மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
அடுத்த நிகழ்வாக இறைவணக்கம் பாடுமாறு நமது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவர் கிர்லோ வீரப்பன் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம், ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம், ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம். தெய்வ யானை வள்ளியுடன் நீ வருவாயா? வந்து எமக்கு வேண்டும் நலன் தந்தருள்வாயா? வந்து எமக்கு வேண்டும் நலன் தந்தருள்வாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பார்வலியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, கால்வலியும் மேல்வலியும் பறந்து செல்லுது, கால்வலியும் மேல்வலியும் பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றியுடன் எமது வாழ்வு நடைபெற வேண்டும், நான் வேண்டும் வரம் தந்து எமை காத்திட வேண்டும். வெற்றியுடன் எமது வாழ்வு நடைபெற வேண்டும், நான் வேண்டும் வரம் தந்து எமை காத்திட வேண்டும். பெற்ற தாயை போல எமக்கு என்றும் துணை வருவாயா? வந்து எமக்கு வேண்டும் நலம் தந்தருள்வாயா? வந்து எமக்கு வேண்டும் நலம் தந்தருள்வாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் வேலவனுக்கு, திருப்பரங்குன்ற வேலவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வரவேற்புரை உலகம்பட்டி லேனா நாராயணன், தலைவர், ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நமது பழனி சத்திரத்தில் ஐந்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிலே கலந்து கொள்வதற்காக நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கின்ற நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய ராஜகோபுரம் டத்தோஸ்ரீ மே சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களை வருக வருக என நகரத்தார்களின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது அழைப்பை ஏற்று இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை காசி சத்திர மேலாண்மை கழகத்தின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பிற சங்கங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் சங்கங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் காசி சத்திரத்தின் முன்னாள் முன்னாள் நிர்வாகிகள், ஆட்சிமார்கள், நகரத்தார் பெருமக்கள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என மெத்த பணிவன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறோம். பழனி சத்திரம், இந்த சத்திரம் கட்டப்பட்டு ஐந்தாம் ஆண்டு நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த சத்திரம் கட்டுவதற்கு எழுபத்தி ஆறு ஊர் நகரத்தார் பெருமக்களும் அந்த காலகட்டத்தில் இருந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உடைய பங்களிப்பின் காரணமாக வெகு அற்புதமாக நமது செட்டிநாட்டு பகுதியில் அருகாமையில் ஒரு அருமையான ஒரு கட்டிடத்தை கட்டி சத்திரமாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த சத்திரத்தில் நாற்பத்தி எட்டு அறைகள் உள்ளன. நாற்பத்தி எட்டு அறைகளில் பதினெட்டு அறைகள் குளிரூட்டப்பட்ட அறைகள், மீதமுள்ள முப்பது அறைகள் இன்னும் குளிரூட்டப்படவில்லை. தேவைக்கு தகுந்தாற்போல் குளிரூட்ட வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும். அத்துணை அறைகளிலும் அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அட்டாச்டு பாத்ரூம்ஸ் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேர்த்தியாக உள்ளது, நல்ல அரங்கமாக உள்ளது. மேலும் மூன்று அரங்கங்கள் உள்ளன. அத்துணை அரங்கங்களும் இரண்டாவது தளத்தில் அமைந்துள்ளது. மதிய உணவு கடந்த ஆறு மாத காலமாக இங்கு உணவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீதியரசர் அவர்களின் அறிவுறுத்தலின் காரணமாலும் அவருடைய ஆலோசனைகளின் காரணமாகவும் தை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது இந்த வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நித்திய அன்னதான திட்டம் தினமும் துவங்கப்பட்டது. அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த நிகழ்வு துவ துவங்கப்பட்டதற்கு மூல காரணகர்த்தாவாக, ஆலோசகராக நல்ல விஷயங்களை எங்களுக்கு எடுத்துரைத்த நீதியரசர் மேனா சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களுக்கு நமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்வோம்.
அவர்கள்தான் முதன் முதலில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் அன்றைக்கு சற்றேறத்தாழ ஐம்பதிலிருந்து எழுபது பேருக்கு அன்னதானம் வழங்குவதற்கு நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் ஐயாயிரம் ரூபாயை வங்கி கணக்கில் செலுத்தி இருக்கின்றார்கள். இதுவரை நாம் எதிர்பார்த்தபடி நூற்றி இருபது நகரத்தார்கள் ஐயாயிரம் ரூபாய் வீதம் வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளார்கள். வங்கி கணக்கில் மட்டுமே அந்த பணம் பெற்றுக்கொள்ளப்படும். கைகளில் ரொக்கமாக பணம் பெறப்படாது. நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு காசி சத்திரத்தில் எண்பது சதவீத டிரான்சாக்ஷன்ஸ் ஒன்லி த்ரூ பேங்க் தான். எதுலையுமே நன்கொடை கொடுக்குறேன், வேற ஏதாவது பண்ணுறேன், பணமாக தர்றேன், அதெல்லாம் நாங்கள் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டோம். எங்களுடைய பருவ காலம் முடிவதற்குள் நூறு சதவிகிதம் ஒன்லி பேங்க் டிரான்சாக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் பணம் பெற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற நிலையை நாங்கள் உயர்த்தி விடுவோம். காரணம் என்ன அப்படின்னம்னா, கேஷ் டீல் பண்ணும்போது தான் சில தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பணம் திருட்டு போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பணத்தை எண்ணுவதற்கு நேரம் இல்லை. விஸ்வநாதர் அவர்கள் இப்போ நம்ம இருக்கிற சொத்து எல்லாமே காசி விஸ்வநாதருக்கு சொந்தமானது. நகரத்தார்கள் பராமரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு பதினோரு சத்திரங்கள், ஒரு வணிக வளாகம், மூன்று திருக்கோவில்கள், ஐந்து இடத்துல சொத்து, மொத்தம் பத்தொன்பது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. பதினெட்டு சொத்துக்கள் ஏற்கனவே இருந்தன. நான்கு மாதங்களுக்கு முன்பாக கன்றமாணிக்கத்தை சார்ந்த எம் ஆர் பிரதர்ஸ் முருகப்ப செட்டியார், சிவகாமி ஆச்சி அவர்களுடைய பிள்ளைகள் நால்வர் குடும்பத்தார்கள் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலு சென்ட் இடம், சற்றேறத்தாழ அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த இடத்தை குன்றக்குடிக்கு அருகாமையில் உள்ளது. குன்றக்குடி திருக்கோவிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தட்டட்டி குரட்டி என்கின்ற அந்த ரோட்டில் உள்ளது. அதை அவர்கள் தானமாக காசி சத்திரத்திற்கு கொடுத்துள்ளார்கள். அந்த இடத்தில் வெகு விரைவில் நீதியரசர் அவர்களுடைய தலைமையில் ஒரு முதியோர் நல மையம் ஒன்றையும் கட்டப்படும் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த முதியோர் நல மையம் கட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னம்னா மிகச்சரியாக ஏழு மாதங்களில் திறப்பு விழா காணப்படும். என்னைக்கு கட்ட ஆரம்பிக்கிறோமோ, என்னைக்கு தச்சு பண்றோமோ அன்னைக்கே ஓப்பனிங் டேட்டை டிக்ளேர் பண்றோம். அதுபடி எல்லாமே சிறப்பாக நடக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மொத்தம் பத்தொன்பது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இது போக ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு வர இருக்கு, ரெண்டு சொத்துக்கள். ஒன்று குருவிக்குண்டான்பட்டியை சார்ந்த நான் அவருடைய பெயர்களை எல்லாம் இங்கு குறிப்பிடவிடவில்லை. ஒரு குடும்பத்தார்கள் அவர்களுக்கு சொந்தமான சற்றேறத்தாழ முப்பத்தி ஐந்து சென்ட் இடம், ஒரு வீடு ரெண்டு இடம், அதை காசி சத்திரத்திற்கு இன்னும் ஒரு வாரத்தில் தானமாக கொடுக்க உள்ளார்கள் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அது போக ஏற்கனவே நான் பொதுக்குழுவில் நாங்கள் சொல்லியிருந்தோம், சிறுகூடல்பட்டியை சார்ந்த ஆட்சி அவர்கள் தெய்வ திருவாகிவிட்டார்கள். அந்த ஆட்சி தனக்கு உண்டான சொத்து சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி, அதில் மூணில் ஒரு பங்கு அதிலிருந்து கிடைக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி அவங்க வித்துட்டு அதிலிருந்து கிடைக்கிற மூணில் ஒரு பங்கு எவ்வளவு வருதோ அதை காசி சத்திரத்திற்கு தருவதாக உயில் எழுதி சென்றுள்ளார்கள். அந்த ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டியை வராமல் அதுக்குண்டான தொகை நமக்கு கிடைத்துவிடும். கிடைத்த பிறகு அந்த ஆட்சியின் பெயரால் ஒரு அறைக்கோ இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு அவருடைய நினைவாக அது செயல்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, சற்றேறத்தாழ எங்களுடைய பதவி காலத்துக்குள், அதாவது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, இப்பதான் ஓராண்டு காலம் நிறைவே நிறைவடைந்து ஐந்து நாட்கள் ஆகிவிட்டன. ஓராண்டு நிறைவில் உன்னத பணிகள் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். கடந்த ஒரு ஆண்டில் எண்ணற்ற பணிகள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நிறைவேறி உள்ளது. என்ன எண்ணற்ற பணிகள்? ஒன்று, கல்விக்கு நம்ம பிள்ளைகள் யாரெல்லாம் கேட்டிருந்தாலோ அதில் ஒன்று எந்த பாகுபாடும் கிடையாது, அத்துணை நகரத்தார் பிள்ளைகளுக்கும் அந்த கல்விக்காக பணம் கொடுக்கப்பட்டது. அடுத்த ஆண்டும் கூட யாருக்கெல்லாம் பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கல்விக்கு, கல்லூரிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம், பள்ளி கல்விக்கு கொடுக்கல. பிஎஸ்சி, அதாவது under graduation, post graduation, medical, engineering, polytechnic இது போன்ற படிப்புகளுக்கு காசி சத்திரத்திலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் கேட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு நன்கொடைகள் வழங்கியுள்ளோம். ஒன்று. இரண்டாவது, திருமணங்களுக்கு யாரெல்லாம் கேட்டிருந்தார்களோ அவர்களுக்கு ஒரு திருமணத்திற்கு பத்தாயிரம் வீதம் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக முதியோர் உதவித்தொகை சற்றேறத்தாழ அறுநூத்தி பத்து நகரத்தார்களுக்கு விண்ணப்பித்தவர்கள் அனைவருக்கும், அதாவது அறுபத்தைந்து வயதை கடந்திருக்க வேண்டும், அப்படி விண்ணப்பித்தவர்களுக்கு அறுநூத்தி பத்து நகரத்தார் பெருமக்களுக்கு மாதம் ரூபாய் ஐநூறு வீதம் கடந்த ஓராண்டாக கொடுத்திருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஆண்டும் இது தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்ன பிற காரியங்கள், பெரிய காரியங்களுக்கு ஏதாவது நிதி உதவி தேவைப்படுமேயானால் அதையும் அந்த ஊர் காரியக்காரர்கள் மூலமாகவும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக கையெழுத்திட்டு அதை ஒரு ரிக்வஸ்டாக வச்சிங்கன்னா அதற்கும் பொருளுதவி பண உதவி செய்யப்படுகிறது என்பதை சொல்லி, காசி சத்திரம் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது.
அரியக்கரிய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் தங்களால் இயன்ற அளவு தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீதியரசர் அவர்கள் சொல்லுவார்கள், தானம் என்பது இருப்பதை கொடுப்பது, தர்மம் என்பது அறவழி நடப்பது. நகரத்தார் பெருமக்கள் அறவழி நடந்தே பழக்கப்பட்டவர்கள். ஐயாயிரம் வருட பாரம்பரியம் மிக்க தமிழ் மொழிக்கு இணங்க நகரத்தார் பெருமக்களும் நகரத்தார் இனமும் நகரத்தார் பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கங்கள் அத்துணையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் நகரத்தார் சமூகம். இந்த சமூகத்தில் நாம் பிறந்ததில் பெருமை கொள்வோம். இறைவனுக்கு நன்றியை தெரிவிப்போம். நகரத்தார்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. காரணம் என்னவென்றால், நமக்கு யாரையும் பார்த்து பொறாம கிடையாது, யாரையும் பார்த்து நம்ம எதுவும் சொல்றதில்லை. நமக்குன்னு தனி தலைமை தலைவர்லாம் கிடையாது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். நம்ம நாற்பத்தி எட்டாயிரம் குடும்பங்கள் இருக்கோம். நாற்பத்தி எட்டாயிரம் குடும்ப தலைவர்களும் தலைவர்களே. அது போக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் வெறிப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். The dedication and involvement will make the person to the top level என்று சொல்லுவார்கள். அதற்கிணங்க நகரத்தார் பெருமக்கள் எண்ணற்ற பணிகளை செய்து உயர்ந்த கல்விகளை கற்று உலகம் பூரா ஐம்பத்தி மூணு நாடுகளில் நகரத்தார் பெருமக்கள் கோலோச்சி செய்து கொண்டிருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் மட்டுமல்ல, விஞ்ஞானத்திலும் பொருளாதாரத்திலும் உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடாக இருக்கின்ற அமெரிக்காவில் சற்றேறத்தாழ மூவாயிரம் நகரத்தார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எண்ணற்ற பணிகளை செய்து சமுதாய பணி, ஆன்மீக பணி மற்றும் பொருளாதாரத்திலே வல்லுநராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல நகரத்தார்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொன்னேன். அதுபோல எண்ணற்ற நகரத்தார் பிள்ளைகள் நல்ல முறையிலே கல்வி கற்று அத்துணை பிள்ளைகளும் தொழில் அதிபர்களாகவும் அந்தந்த துறைகளிலே வல்லுநர்களாகவும் தாங்கள் பணிபுரிகின்ற இடங்களிலே தலைமை பொறுப்பை ஏற்கின்ற ஒரு திறமை மிக்க திறமைசாலிகளாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இறைவனுடைய அனுகிரகம் இருக்கின்ற சமூகம் இரண்டு சமூகம். மற்ற எந்த சமூகத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை. அதில் ஒரு சமூகம் நகரத்தார் சமூகத்தோடு மிக இணக்கமான சூழலை இறைவன் கொண்டுள்ளார். நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளுக்கு பாசிட்டிவான, அதாவது நேர்மறையான சிந்தனைகளை விதைக்க வேண்டும். நேர்மறையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நேர்மறையான விஷ நேர்மறையான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் சொல்லுகின்ற பொழுது அவருடைய எண்ணங்களிலே மாற்றங்கள் நிகழும், அவருடைய வாழ்க்கை வளம் பெறும், அவருடைய நிலைமை மாறும். காரணம், நம்ம உடம்பு பூரா ஜீன்ஸ் தான் இருக்கு. அந்த ஜீன்ஸுங்கிறது என்ன? எண்ணங்களின் பதிவுகள் தான் அந்த ஜீன்ஸ்.
அதுபோல நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்ல எண்ணங்களை சொல்லிக் கொடுப்போம், நல்ல செயல்களை செய்து கொண்டே இருப்போம். நம் நகரத்தார் இனம் வளம் பெறும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த இனிய நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் வருக வருக என வரவேற்று, சற்றேறத்தாழ நானூறு ஆண்டுகளாக நகரத்தார் பெருமக்கள் Chettinad பகுதிகளிலே இருந்து முதன் முதலில் காவடி எடுத்து பழனிக்கு வருவதற்கு அச்சாரமாக இருந்தவர்கள் நெற்குப்பை நகரத்தார்கள். அதன் பிறகு கண்டனூர் அருளாடியார் அவர்களுடைய தலைமையிலும் காரைக்குடி வெள்ளாஞ்செட்டியார் அரண்மனை பொங்கல் அவர்களுடைய தலைமையிலும் எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் சற்றேறத்தாழ காரைக்குடி, தேவக்கோட்டை, கண்டனூர், கோட்டையூர், புதுவயல் மற்றும் நெற்குப்பை, மேலைச்சிவபுரி இது போன்ற Chettinad பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான நகரத்தார் பெருமக்கள் காவடி எடுத்தும் நடைப்பயணமாகவும் கடந்த நானூறு ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு லட்சோப லட்ச பக்தர்கள் பழனி முருகனை தரிசி தரிசிப்பதற்காக இந்த தைப்பூச திருவிழாவின் போது வருகின்றார்கள். இதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் அரிச்சுவடி போட்டவர்கள் நகரத்தார் பெருமக்கள். இன்றைக்கு நாகர்கோவில், மதுரை, ஈரோடு, சேலம், தருமபுரி, விழுப்புரம் இது போன்ற நக மாவட்டங்களிலிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி நோக்கி பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தவர்கள் நகரத்தார் பெருமக்கள். காரணம், நாம் உப்பு வணிகத்திலே ஆரம்பத்திலே இருந்தபோது உப்பு வணிகம் செய்து உப்பு வணிகம் செய்வதற்காக மாட்டு வண்டிகளிலே வியாபாரம் செய்து நத்தம், திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் இது போன்று வந்து பழனி நகரிலும் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உப்பு வியாபாரம் செய்து நம் முன்னோர்கள் நகரத்தார் பெருமக்கள் தண்டாயுதபாணியை சென்றடைந்து அங்கு அவரிடம் நாங்கள் உப்பு வியாபாரம் செய்வதில் நல்ல பலன் கிடைத்தது, நிறைய லாபம் கிடைத்தது, ஒரு பகுதியை உங்களுக்கு நாங்கள் ஒதுக்கி கொடுத்து நல்ல காரியங்களை செய்ய விரும்புகின்றோம் என்று சொல்லி இப்படித்தான் நகரத்தார் பெருமக்கள் பாத யாத்திரையாக பழனிக்கு வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அதுபோல நல்ல நிகழ்வுக்காக நீங்கள் அனைவரும் பழனி மாநகருக்கு வந்திருக்கின்றீர்கள், தண்டாயுதபாணியை தரிசித்திருக்கின்றீர்கள், நமது காசி சத்திரத்திற்கு வந்திருக்கின்றீர்கள். எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரும் பழனி தண்டாயுதபாணி முருகப்பெருமானும் உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரின் சார்பாக, ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதியரசர் டத்தோஸ்ரீ ராஜகோபுரம் மே சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களை அறிமுகம் செய்யுமாறு நமது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் திரு கதிரேசன் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.